விரயம், ஜென்மம், பாதம், இது மூணையும் கடந்து, முழு கண்டங்களை கடந்து, முழு அவமானங்களை கடந்து, முழு துக்கங்களை கடந்து புதுசா இந்த பூமியில ஜனனம் எடுத்தது போன்ற ஒரு உணர்வை உங்களுக்கு சனி பகவான் கொடுக்க காத்திருக்கிறார்.
புதுசா ஒரு வாழ்க்கை பெறுவார்கள்.
இவர்களுக்கு சனி பெயர்ச்சி கம்பல்சரியா ஒரு மாற்றத்தை நிச்சயம் கொடுக்கும். என்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் ஏற்படும்? எல்லாத்தையும் உருகிட்டாரு, ஒன்றும் இல்லை, இன்னென்ன புதுசா வந்துட போகுது அப்படின்னா, சுனாமியில் தப்பித்தவர்கள் மீண்டும் வாழாமல் இல்லை, கொரோனாவில் தப்பித்தவர்கள் மீண்டும் வாழாமல் இல்லை, நாடு விட்டு நாடு போய் நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் மீண்டும் வாழாமல் இல்லை, பஞ்சம் பிழைக்க சென்று அங்கேயே பட்டினங்கள் ஸ்தாபித்தவர்கள் அதிகம் இருக்கிறார்கள். அதற்கு காரணம் சனி பகவான். அதைத்தான் புலிப்பாணி ஐயா சொல்றார். சனி பகவான் மட்டும் மனசு வச்சு, சனி பகவான் மட்டும் நல்ல ஒரு நிலைகள்ல இருந்து, அதுலயும் மூணு ஆறு ஒன்பது இந்த இடங்கள் எல்லாம் லாபஸ்தானம் எல்லாம் சனி பகவானுக்கு ஒரு நல்ல வீடு. அதை கூட தன்னுடைய பாடல்ல அழகா எங்க ஐயா எழுதியிருக்கிறார் புலிப்பாணி ஐயா.
ஓகே.
நவம் ஆறு லாபத்தில் சனி அமர விதி தீர்க்கம் தனம் உண்டுங்கிறாரு. மூணுல எல்லாம் முயற்சி ஸ்தானத்துல சனி அமர்ந்தா உங்களை முயற்சி எடுக்க வைக்கும், இழந்ததை மீட்க வைக்கும், இழப்புக்கு மேல சம்பாதிக்க வைக்கும். அதுதான் சனியோட குணம்.
ஓட வைக்கும்.